Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 6th இருந்து 10th standard வரையும் தமிழில் இருக்க முக்கியமான கொஸ்டின் 70 கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 70 கொஸ்டினுமே பார்த்தீங்கன்னா டெஸ்ட் கொஸ்டின் மாதிரி தான் இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். 70 கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம Top 7 Tamil அகாடமியில் டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டு டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் டெஸ்ட்டு மட்டும்தான் வந்து நம்ம கண்டக்ட் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு, ஓகேங்களா? ஸோ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து நடக்க போகுது. ஸோ இப்போ தான் யாராவது இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றி பார்க்குறீங்கன்னா டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கொஷின் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓவியம் வரைந்து பழகு என்ற பாடல் வரியை எழுதியவர் யார்? ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓவியம் வரைந்து பழகு என்ற பாடல் வரியை எழுதியவர் யார்? ஆன்சர் பெருஞ்சித்திரனார். ரெண்டாவது கொஸ்டின், சரியான ஊர் பெயரினுடைய மருவை எழுதுக. எந்த இணை சரியாக அமைந்துள்ளது? ஆன்சர் ஏ உதகை உதகமண்டலம் என்பது சரியானது. மூணாவது கொஸ்டின், மீனாட்சி சுந்தரனார் நல்ல தமிழில் பேசி விளக்கும் திறமை பெற்றிருந்தார். டேஸ் அவருடைய மாணக்கர்கள் அவரிடம் கற்பதனை மிகவும் விரும்பினார்கள். இந்த இணைப்பு சொல் இந்த டேஷில் எது வரும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி ஆகையால் என்பது வரும். மீனாட்சி சுந்தரனார் நல்ல தமிழில் பேசி விளக்கும் திறமை வந்து பெற்றிருந்தார். அதனால் அவருடைய மாணக்கர்கள் அவரிடம் கற்பதனை மிகவும் விரும்பினார்கள். நாலாவது கொஸ்டின், திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார்? திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார்? ஆன்சர் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். அஞ்சாவது கொஸ்டின், குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. வரம்னா என்ன, வாரம்னா என்ன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ வரம்னா அருள், வாரம்னா கிழமை. ஆறாவது கொஸ்டின், அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எது? அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எது? ஆன்சர் பி அமுது பிளஸ் என்று. ஏழாவது கொஸ்டின், கனவுகள் பிளஸ் கற்பனைகள் ஈக்குவல் டு காகிதங்கள் என்ற கவிதை நூலை எழுதியவர் யார்? கனவுகள் கற்பனைகள் சேர்ந்ததுதான் இந்த காகிதங்கள் என்ற கவிதை நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் வந்து ஏ மீரா.
எட்டாவது கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. வாரணம் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் யானை. 9, பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. ஆர்களி. ஆர்களி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் நிறைந்த ஓசையுடைய கடல். 10வது கொஸ்டின், குறில் நெடில் வேறுபாடு அறிந்து எழுதுக. நான் டேஸ் படிப்பேன், நான் டேஸ் பிடிப்பேன். இதில் எது பொருத்தமான குறில் நெடில் வேறுபாடு சொற்கள் வரும் ஆப்ஷனில்? ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, நான் பாடம் படிப்பேன், நான் படம் பிடிப்பேன் என்பது. 11, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இப்பாடலில் பயின்று வரும் அணி எது? இக்குறளில் பயின்று வரும் அணி எது? ஆன்சர் உவமை அணி. 12வது கொஸ்டின், தவத்திரு குன்றக்குடி அடிகளார் தருமபுரம் ஆதீனத்தில் கணக்கர் வேலையில் சேர்ந்த ஆண்டு எது? ஆன்சர் சி 1944. 13, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இதில் எந்த தொடர் சரியாக அமைந்துள்ளது? ஆன்சர் சி சாதி என்னும் சாக்கடையில் புழு போல. 14வது கொஸ்டின், எக்களிப்பு என்பதன் பொருள் என்ன? எக்களிப்பு என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஏ பெருமகிழ்ச்சி. 15, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. அறநெறி சாரம் பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் நானே சொல்லிட்டேன். இங்கே எந்த வினாச்சொல் சரியாக வரும்னா யார். ஓகேங்களா? 16வது கொஸ்டின், சந்திப்பிழை நீக்கி எழுதுக. கீழே இருக்க இந்த 4 ஆப்ஷனில் சந்திப்பிழை இல்லாத தொடர் எது? ஆன்சர் பி, தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு என்பது சரியானது. 17, சரியான வினாச்சொல்லை இட்டு நிரப்புக. தீ விபத்து ஏற்பட்டால் செய்யக்கூடாதது டேஸ். ஆன்சர் டி யாவை, செய்யக்கூடாதவை யாவை. அடுத்து 18, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கீழே இருக்க இந்த 4 ஆப்ஷனில் ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ தான். தங்கப்பனும் செல்லப்பனும் பள்ளிக்கு சென்றனர் என்பது சரியானது. 19, கலைச்சொல் கிராவிடேஷனல் ஃபீல்டு என்பதன் தமிழாக்கம் என்ன? தமிழ் சொல் என்ன? ஆன்சர் பி புவியீர்ப்பு புலம். 20, தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டம் நடத்தியவர் யார்?
Answer D T K. Chidambaranathar. 21. வாழ்வு அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும் என்பதை வழிமொழிந்தவர் யார்? ஆன்சர் காந்தியடிகள். 22. சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர் யார்? ஆன்சர் ஏ முத்துராமலிங்க தேவர். 23. கொடியனார் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் இடைக்குறை. 24. கலைச்சொல் அறிக. எண்டோக்ரைன் கிளாண்ட் என்பதன் தமிழ் சொல் என்ன? எண்டோக்ரைன் கிளாண்ட் என்பதன் தமிழ் சொல் என்ன? ஆன்சர் நாளமில்லா சுரப்பி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் இதில் எது சரியானது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி பஞ்சுவேஷன் மார்க்ஸ் அப்படின்றது நிறுத்தற்குறிகள், இதான் சரியானது. அடுத்தது 26. சொந்த பயன்பாட்டிற்கு அலுவலக சொத்தை பயன்படுத்தக்கூடாது என கூறியவர் யார்? ஆன்சர் ஏ காயிதே மில்லத். 27. கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? கூற்று 1, வல்லின ஆறும், அதாவது ஞஞன நமன வல்லின மெய்யெழுத்துக்கள், கசட தபர என்பது மெல்லின எழுத்துக்கள். இதில் எது சரி எது தவறு? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தவறு. அப்படியே ஆப்போசிட்டு. இடையின எழுத்துக்கள் தான் ஞஞன நமன, வல்லின எழுத்துக்கள் கசட தபர. 28. கீழ்காண்பனவற்றில் எதிர்மறை ஏவல் வினைமுற்று எது? ஆன்சர் உன்னேல் என்பது. எதிர்ச்சொல் எழுதுக. ஈதல் என்பதன் எதிர்ச்சொல் என்ன? ஆன்சர் ஏற்றல். சிரா அர் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. சிரா அர் என்பதன் இலக்கண குறிப்பு தருக என்ன? ஆன்சர் இசை நிறை அளபடை. கணிமேதாவியார் எந்த சமயத்தை சேர்ந்தவர்? கணிமேதாவியார் எந்த சமயத்தை சேர்ந்தவர்? ஆன்சர் சமணம். 32. லுக் பிஃபோர் you leaf என்ற பழமொழியின் தமிழாக்கம் என்ன? ஆன்சர் ஆழம் தெரியாமல் காலை விடாதே. 33. பிடிப்பசி என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆறாம் வேற்றுமை தொகை. 34. ஏந்தி என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு தருக. ஏந்தி என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் வினையெச்சம். அடுத்து 35வது கொஸ்டின், தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் எவை எவை? கீழே இருக்க நாடுகளில் எவை எவை தமிழை ஆட்சி மொழியாக கொண்டுள்ளன? ஆன்சர் சிங்கப்பூர் மற்றும் இலங்கை. இவற்றுள் எது தவறான இணை எதிர்ச்சொல் என்பதை தெரிவு செய்க.
ஆன்சர் பி அகலாது போகாது என்பது சரியானது. தலா அல் என்பதன் பொருள் என்ன? தலா அல் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் தழுவுதல். கஞலிய என்பதன் பொருள் என்ன? கஞலிய என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் நெருங்கிய. கீழ்காணும் சொல்லும் பொருளில் சரியான இணை எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி மா விலங்கு என்பது சரியானது. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் என்பதற்கு இணையான தமிழ் சொல் என்ன? டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் என்பதன் தமிழ் சொல் என்ன? ஆன்சர் பல்பொருள் அங்காடி. கீழ்காணும் பிறமொழி சொற்களில் தவறான இணை எது? ஆன்சர் சித்திரம் சரித்திரம் என்பது சரியா தவறானது. மீதி மூணும் சரி. விரதம் நோன்பு, சங்கம் மன்றம், வாடகை குடிக்கூலி என்பது சரியான இணைகள். 42. தற்போது வரை எத்தனை நிகண்டுகள் தோன்றியுள்ளன? ஆன்சர் 25 நிகண்டுகள். அகர வரிசைப்படுத்துக. இதில் அகர வரிசைப்படுத்த எழுத்து இரண்டல்ல உரைநடை ஐயம். இது எது சரியானதுன்னு சி தான். ஃபஸ்ட்டு இரண்டல்ல ஈ வரும், உரைநடை எழுத்து ஐயம். பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஆன்சர் குண்டலகேசி என்பது பொருந்தாதது. மீதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஞ்சிறுங்காப்பியங்கள். யசோதர காவியம், உதயணகுமார காவியம், நீலகேசில ஐஞ்சிறுங்காப்பியம், குண்டலகேசி என்பது ஐம்பெருங்காப்பியம். ஸோ இதில் பொருந்தாதது சி. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. ஆன்சர் காகம் கரையும் என்பது மரபு பிழையற்ற தொடர். 46. சரியான வினை மரபை எடுத்து எழுதுக. ஆன்சர் டி தண்ணீர் குடித்தான் என்பது. 47வது கொஸ்டின். ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கம் உடைமை என்ற பாடல் வரியை பாடியவர் யார்? ஆன்சர் மதுரை கூடலூர் கிழார். முதுமொழி காஞ்சி எத்துறைகளுள் ஒன்று? ஆன்சர் காஞ்சி திணை. தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் என பாராட்டப்பட்டவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். முறுக்கு மீசை வந்தார் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் அன்மொழி தொகை. கீழ்காணும் இலக்கண குறிப்பில் தவறான இணையை தெரிவு செய்க.
ஆன்சர் செய்மணி உம்மை தொகை என்பது தவறானது. குருக்கண் சொல்லிசை அளபடை உரைத்தல் தொழிற்பெயர் வண்ணனும் சுண்ணனும் எண்ணுமை. 52. ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் என்பதன் தமிழாக்கம் என்ன? ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் என்பதன் தமிழாக்கம் என்ன? ஆன்சர் வன பாதுகாவலர். அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் என்ற பெருமையை திருக்குறளின் பெருமையை போற்றியவர் யார்? ஆன்சர் ஔவையார். குன்றக்குடி அடிகளார் எந்த திருமடத்தின் தலைவராக வந்து விளங்கினார்? Answer Kundrakudi. Sir Arthur Cotton 1873ஆம் ஆண்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கே எந்த அணையை வந்து கட்டினார்? ஆன்சர் தௌலீஸ்வரம் அணை. சனி நீராடு என்பது யாருடைய வழக்கு? ஆன்சர் ஔவையார். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆன்சர் என்னன்னா பீதா. கவை, குருத்து, கொழுந்தாழை, கைம்பெண் போன்றவை. வவ் என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? Answer cover. சரியான ஒரு பொருள் பன்மொழி தொடரை எழுத்து எழுதுக. ஸோ இதில் ஆன்சர் என்ன? டி தான். அந்த ஏழை குழந்தையின் கண்கள் குழிந்தாழ்ந்து காணப்படுகின்றன என்பது சரியானது. இதில் எப்படி ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, குழி அப்படின்றது பள்ளத்தை குறிக்கும், தாழ்ந்து அப்படின்றது அந்த தாழ்வான அந்த பள்ளத்தை பகுதியை வந்து குறிக்கும். ஸோ இது ரெண்டும் ஒரே மாதிரி வந்தனால ஒரே பொருள் தான், ரெண்டு இது வந்திருக்கு. ஸோ இதான் ஒரு பொருட்பன்மொழி. ஸோ இதில் சரியானது டி. பெருஞ்சித்திரனார் பிறந்த ஊர் எது? ஆன்சர் சமுத்திரம். நேமி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் சக்கரம். பின்வரும் தொடர்களில் எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா சீதா எழுத்து வழக்கு தொடர். காலையில் எழுந்து படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும் என்பது. இரு பொருள் கொண்ட ஒரு சொல். நீ அறிந்ததை பிறருக்கு டேஸ். எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது டேஸ். இந்த ரெண்டு டேஸ்லையும் எந்த ஒரே சொல் வந்து வரும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சொல் தான். நீ அறிந்ததை பிறருக்கு சொல், எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொல். வலி இரு பொருள் தருக. ஆன்சர் வலிமை, நோவு. இரு பொருள் கொண்ட ஒரு சொல். அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை டேஸ் பழகும் அறிஞர் அண்ணாவின் சிறப்பு அவரது அடுக்குமொழி டேஸ். ஆன்சர் நடை. அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை நடை பழகும் அறிஞர் அண்ணாவின் சிறப்பு அவரது அடுக்குமொழி நடை. நகை என்னும் சொல் தரும் இரு பொருள் குறிப்பிடுக.
ஆன்சர் சிரிப்பு மற்றும் அணிகலன். கீழ்காணும் சொல்லும் பொருளில் தவறான இணை எது? ஆன்சர் வயங்கு மொழி விளங்காத சொற்கள் என்பது தவறான இணை. மீதி மூணுனுடைய பொருள் சரியானது. பரிசில் துறை அப்படின்னா பரிசில் வேண்டி வாயிலில் நிற்பது. வாயிலோயேனா வாயில் காப்போனே. கலப்பை அப்படின்னா கருவிகளை வைக்கும் பை. ஔவையாரின் சமகால புலவர் யார்? ஆன்சர் மூன்றும் சரி. கம்பர், புகழேந்தி புலவர், ஒட்டக்கூத்தர் இவங்க மூணு பேருமே ஔவையாரினுடைய சமகால புலவர்கள். சிந்துவெளி கல் முத்திரை ஏறு தழுவுதலை குறிப்பதாக தெரிவித்தவர் யார்? ஆன்சர் ஐராவதம் மகாதேவன். இந்திர விழா எந்த நகரோடு அதிகம் தொடர்புடையது? ஆன்சர் வந்து ஏ புகார் நகரோடு. இந்த வீடியோவில் வந்து 6th 10th standard வரையும் தமிழில் இருக்க முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் 70 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம். ஸோ 70 கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் கரெக்டான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்க டெஸ்ட் பேட்ச், ஃபாஸ்ட்டு டெஸ்ட் பேட்சில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வந்து நாளைக்கு வந்து நடக்க போகுது. ஃபஸ்ட்டு சண்டே டெஸ்ட்டு 150 கொஸ்டின் வந்து டெஸ்ட் இருக்குது. ஸோ பேட்ச் மொத்தம் ஓவராலாக 20 டெஸ்ட் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு 150 கொஸ்டின் வந்து வர ஞாயிற்றுக்கிழமை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எழுத போகிறாங்க. ஸோ நீங்களும் அதில் வந்து சேரணும்னு நினச்சிங்கன்னா டெஸ்ட் பேட்ச் பற்றின டிஸ்கிரிப்ஷன் வந்து இந்த வீடியோ கீழே லிங்க் வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் பேட்ச்னு கொடுக்குறோம், ஃபாஸ்ட்டு டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள், டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். பார்த்துட்டு ஜாயின் பண்ணதை சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.